திருச்சிற்றம்பலம். அடியார்கள் திருவடியை வணங்கிறேன். நம்ம இன்னைக்கு பேரூர் புராணத்தில் திருநாட்டு படலம் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், அதில் எழுபத்தி ஏழாவது பாடல். பட்டமிரும் தடம் பொய்கை பரந்த செரு இவற்றெழுந்த கொட்டியும் நன்கு இருந்தன வால்குலத்தேவர் மணிமுடியில் அட்டும் அது மலரும் வயல் அவிந்தனவே அருகிற்பில் சட்ட இடத்தால் தழைத்து தபுவர் தணிந்து உயர்ந்தோறும். இது என்ன சொல்கிறாங்கன்னா, சிறிய குளம் பெரிய தடாகம், பட்டம் இரும் தடம் பொய்கை பரந்த செரு இவற்றெழுந்த, அந்த பொய்கை குளம் இதில் எழுந்திருந்த முளைத்திருந்த கொட்டியும் நன்கு இருந்தன வால்குலத்தேவர் மணிமுடியில். அந்த முளைத்திருந்த அந்த பயன்படாத கொட்டி பூக்கள், அது எழுந்த கொட்டின்னு போட்டிருக்காங்கல்ல, கொட்டிங்கிறது ஒரு வகையான ம கொடி, அந்த கொடியோட பூ அது நன்றாக மலர்ந்து உள்ளன, நன்கு இருந்தன. அந்த தேவர்களின் அழகிய முடிகளில் அது அணியப்படுகிறது. இது வால்குலத்தேவர் மணிமுடியில் அப்படிங்கிறாங்க. அதனால தான் அட்டுமது மலரும் வயல் அவிந்தனவே, அந்த வயலில் உள்ள அந்த மது பொழியிற தாமரை பூக்கள் அதெல்லாம் களையாக பறிக்கப்பட்டு கரையில் வாடி கிடக்கான். தாமரையை விட இந்த கொட்டி பூக்கள் வந்து அதிகமாக மலர்ந்து அந்த தேவர்களுடைய முடிகளில் அணியப்படு அணியப்படுகிறது. அது வந்து எப்படி இருக்குன்னா, வயலில் இருக்கிற மது பொழிகிற நல்ல மது நிறைந்த மலர்களாகிய தாமரை பூக்கள் களையாக பறிக்கப்பட்டு கரையில் வாடி கிடக்குது. வயல் அவிழ்ந்தனவே, அது அவிஞ்சு போய் கிடக்குது. மணிமுடிவில் அட்டு மது மலரும், அந்த மலர் மலர்ந்திருக்கு. இந்த வயல் அவிழ்ந்தனவே அருகிற்பில், இதை ஆராய்ஞ்சு பார்த்தா சட்ட இடத்தால் தழைத்து தபுவர் தணிந்து உயர்ந்தோறும், அதாவது தாழ்ந்தோறும் செம்மையான இடத்துல இருந்தால் நன்றாக தப்பி பிழைப்பர் என்பதை காட்டுகிறது. அதாவது அந்த கொட்டிப்பூக்கள் தாழ்வான பூக்களாக இருந்தாலும் தேவர்களுடைய முடிகளை அலங்கரித்திருக்கிறதுனால அது எப்படியோ தப்பி பிழைச்சிருச்சு. களையாக அதை பறித்து போடாமல் அந்த கொட்டி மலர்கள் மலர்ந்து குளம் தடாகை பொய்கை எல்லாம் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது பட்டம்னா பட்டம் இரும் தடம் பொய்கைனா சிறு குளம், பட்டம் இரும்னா செருனா குளம், பரந்த செரு. அப்போ இதில் செம்மையாக தபுவர் அப்படின்னா தப்பி பிழைப்பர். தப்புவருங்கிறது தான் தப்புவர்னு வந்து இப்போ மெய்யெழுத்து ஒற்று குறையாக இருக்குது. சட்ட இடத்தால் அந்த இருக்கிற இடத்த வச்சு அது தப்பித்து பிழைத்து கொண்டது அப்படின்னு சொல்கிறார். அடுத்த பாடல் எழுபத்தி எட்டு. செழுக்கமல மதுமாந்தி தெரிந்து இதழ் மென் குழல் சொருகி மென்குழல் செருகி விழுக்கு வளை செவி ஏற்றி விரைத்தாது முளை கொட்டி ஒழுக்கு நரை கைரவத்தின் ஒளிர் தண்டை சரண் உறுத்து குடுக்கொடு குடுக்கொடு உழத்தியர் மீண்டார் கொலை களத்தேல் சிறப்பினர் போல்.
இது என்னென்னா, இந்த உளத்தியர்கள் என்ன செய்கிறாங்களாம், போர்க்களம் சென்ற வீரர்களைப் போல தாமரையில் இருக்கிற தேனாகி அந்த மதுவை அருந்தி அந்த மலர்களை ஆய்ந்து அந்த தேனை குடிக்கிறாங்க. அது மதுன்னா அந்த தேன் இருக்கிற அந்த தாமரையில் இருக்கிற தேனை அருந்தி அந்த மலர்களெல்லாம் ஆராய்ஞ்சி அதை கூந்தலில் செருகிக்கிறாங்க. குவளை மலர்களை காதில் வச்சுக்கிறாங்க. மனம் நிறைந்த மகரந்த அந்த மகரந்தங்களை, அந்த ஒட்டுகிற மகரந்தத்தை கொங்கைகளில் அப்பிக்கிறாங்க. அந்த அல்லிப்பூவோட தண்டை காலில் சுற்றிக்கிறாங்க. சுற்றிட்டு கூட்டமாக திரும்பி வர்றாங்க. இது எப்படி இருக்குன்னா, போர் வீரர்கள் வந்து மது அருந்தி அவங்க பூவெல்லாம் அணிந்து ஒப்பனை செய்து கழல் அணிந்து போருக்கு சென்று திரும்பி வருவது போல் இருக்கான். இந்த உளத்தியர்கள் களை எடுத்து மீண்டதை பார்க்கறதுக்கு அப்படி இருக்குது. முன்னால் போருக்கு சென்றவங்க வெற்றியோடு மீண்டார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம இதுக்கு முந்தைய பா பாடலில் பார்த்தோம். அது மாதிரி இது வந்து அவர் எப்படி ஒரு ஓமையாக சொல்கிறார் பாருங்க. அதாவது போர் வீரர்கள் அவங்க வந்து போர் புரிந்து வீரக்கழல் அணிந்து பூ அணிந்து மது அருந்தி போருக்கு சென்று மீள்கிறாங்க, மீண்ட வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த உளத்தை என்ன செய்கிறாங்க, களை எடுத்து மீண்டார்கள். அது களை எடுத்து மீண்டவங்க என்ன செஞ்சாங்க, அந்த வீரர்கள் மாதிரி தாமரையில் இருக்கிற தேனை குடிச்சிட்டு அந்த மலர்களை ஆய்ந்து அதில் கூந்தலில் செருகிக்கிறாங்க. குவளை மலர்களை காதில் வச்சுக்கிறாங்க. மனம் நிறைந்த மகரங்களை கொங்கைகள்லாம் அப்பிக்கொண்டு அந்த அல்லிப்பூவோட தண்டை வந்து காலில் அப்படி சுற்றிக்கிறாங்க. அது ஒரு அணிகலன் மாதிரி சுற்றிட்டு கூட்டமாக அவங்க திரும்பி வர்றதை பார்க்கும் பொழுது போர் வீரர்கள்லாம் திரும்பி வர மாதிரி தெரிகிறது. முன்னால் போருக்கு சென்றவர்கள்லாம் வெற்றியோடு மீண்டனர் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து யாப்பு வேறு எழுபத்தி ஒன்பதாவது பாடல். குமிழ் தந்து ஒளிர் நாசியினார் குலன் ஒன்றிய ஆடவருக்கு அமிழ்தும் தனி ஆவியுமாய் அணி செய்வது அற்புதமோ. இமிழ் தன் புனல் ஈர் பனையின் எழு புன்பயிர் கைத்தொழிலால் உமிழ் தந்தன ஓங்கி வளர்ந்து உலகு இன்புறலாம் கருவே. இது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நீரினை உடைய மருத நிலத்தில் தோன்றிய பயிர்கள் என்ன பண்ணுது, அந்த பயிர்கள்லாம் மகளிருடைய கைத்தொழிலால் ஓங்கி வளர்ந்து உலக மக்கள் இன்புறும் சிறப்பை தருகிறது. இந்த மருத நிலத்தில் இருக்கிற பயிர்கள் எல்லாமே இந்த மக்கள்லாம் இன்புறுவதற்காக மகளிருடைய கைத்தொழிலாக அதை ஓங்கி வளர்ந்து சிறப்பாக இருக்குது. இந்த மாதிரி பயிர்கள் வளர்ந்து பயன் தந்ததுனால அந்த குமிழம்பூ போன்ற மூக்கை உடைய மகளிர், அந்த மகளுடைய மூக்கை வந்து எதுக்கு ஓமை சொல்கிறாருன்னா, குமிழம்பூன்னு ஒரு பூ இருக்குது. அந்த பூவுடைய குமிழப்பூ போல் அந்த மூக்கு இருக்குது. அந்த அடைந்த ஆடவருக்கு உயிரையும் அமிர்தத்தையும் தந்து அழகு செய்வதில் வியப்பில்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மகளிர் வந்து தம்மை அடைந்த அவருடைய மணந்து கொண்ட ஆடவர்களுக்கு உயிரையும் கொடுப்பாங்க, அமிர்தத்தையும் தடு தர்றாங்க அவங்களுக்கு. அந்த மாதிரி அமிர்தத்தையும் அழகு தந்து அவங்கள அழகு செய்யறதுல வியப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இது திருக்குறளில் உருதோறும் உயிர் தளிர்ப்ப தீண்டலால் அமிழ்தின் இயன்றன தோல். அதாவது தலைவன் தலைவியை அணைக்கும் போதெல்லாம் உயிர் தழைக்குமாறு, அவனுடைய உயிர் வந்து நல்லா நீண்டு வாழுமாறு தழைக்குமாறு தலைவி இன்பத்தை தர்றா. அதனால் அவளுடைய தோள் வந்து அமிழ்தத்தோடு ஒத்தது போயிட்டு ஆயிற்று என்று கருத்து திருக்குறளில் சொல்றாரு. அதைத்தான் இந்த பாட்டில் இவர் என்ன சொல்றாருன்னா, உயிரையும் அமிர்தத்தையும் தந்து அழகு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அந்த மகளுடைய கைப்பட்டு, அப்படிப்பட்ட மகளிர்கள் கைப்பட்டு இந்த பயிர்களை செழித்து வளர்றதுனால ஆடவர்களுக்கும் அவங்க இன்பம் தர்றதுல வியப்பில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஆடவர்களுக்கு இன்பம் கொடுத்து உயிரையும் கொடுத்து அவங்கள பார்த்துக்கிற மாதிரி இந்த பயிர்களையும் பார்த்துக்கிறதுனால அந்த பயிர்கள் வந்து இவங்களுடைய கைப்பட்டு செழித்து வளர்கிறது அப்படின்னு சொல்லி ரெண்டையும் ஒத்து கூறுகிறார். அதில் வியப்பில்லை அப்படின்னு சொல்கிறார். அடுத்த பாடல் எண்பது. கரும்போ இத்து என்மர் கழை கரும்பு இத்துணையாவது கொல் அரும்பார் கதலி துடவையாம் என்று மறுத்தவர் தாம் சுரும்பார் கதலி குலம் இத்துணையாவது உண்டுகொலோ பெரும் பூகம் எனக் கொளவும் பெரிதும் விளைவு ஆயினவால். கரும்போ இத்து என்மர் களைக்கரும்பு, அதாவது வயலில் கரும்பு நல்லா வளர்ந்துருக்கு, அதை பார்த்து இது கரும்போ அப்படின்னு ஐயப்பட்டு கரும்பு இவ்வளோ பெருசாக வளராதே, இது வாழையுடைய வயலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கரும்போ இத்து என்மர் கடைக்கரும்பு இத்துணையாவது கொல் அரும்பார் கதலி துடவையாம், இது வந்து வாழை மரமாக இருக்கும் என்று மறுத்தவர் தான் என்ன செய்கிறாங்கன்னா, பக்கத்தில் வாழை நன்றாக வளர்ந்ததை பார்த்து வண்டு மொய்க்கும் வாழைகள் இவ்வளவு பெரிதாகுமோ என்று ஐயுற்றனர். சுரும்பார் கதலை குலம் இத்துணையாவது முண்டுகொலோ, அதனால் இது கமு கமுகாத்தான் இருக்கணும் என்று கூறும் அளவுக்கு கரும்பும் வாழையும் நன்றாக வளர்ந்தன. பெரும் பூகம், பூகம்னா இதில் கம் கமுகு, இது பெரிய புராணத்தில் கரும்பல்ல நெல்லென்ன கமுகல்ல க கரும்பென்ன என்ற தொடரை வைத்து செய்யப்பட்ட கற்பனை, கற்பனையாக இப்படி எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கரும்பு வாழையும் அவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கான். கரும்பை பார்த்தா இது கரும்பே இல்லை, இது ஒருவேளை வாழையாக இருக்குமோன்னு ஐயப்படும் அளவுக்கு வளர்ச்சியாக இருக்குது. ஆனால் பக்கத்துலேயே வாழை வளர்ந்துருக்கிறத பார்த்தோன்னே ஐயோ வண்டு மொய்க்கிற வாழை இவ்வளோ பெருசாக இருக்குமா அப்படின்னு ஐயப்படுறாங்க. அதனால் இது கமுகாத்தான் இருக்கணும் அப்படின்னு கூறுற அளவுக்கு அந்த கரும்பும் வாழையும் நன்றாக வளர்ந்துள்ளன அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த பாடல் எண்பத்தி ஒன்று. இருநாழி நெல் ஈந்தவரும் எண்ணான்கு அறம் ஏற்றதனால் ஒருவாது செய் உத்தமியும் ஒரு நாள் உருமாறி மலர் மறுவார் பிறவா நெறியின் வயலில் தொழில் செய்தனரேல் பெருவாய்மைய சென்னல் எல்லாம் பெரிது ஈண்டுதல் ஓர் புகழோ. அதாவது காஞ்சியில் அந்த இறைவன் கொடுத்த இருநாழி நெல் கொண்டு அம்மை என்ன செய்கிறா, முப்பத்தி ரெண்டு அறங்களை செய்தாள். இருநாழி நெல் ஈந்தவரும் எண்ணான்கு, எண்ணாக முப்பத்தி ரெண்டு அந்த அறம், எண்ணான்கு அறம் ஏற்றதனால் அம்மையும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து ஒருவாது செய் உத்தமையும் ஒரு நாள் உருமாறி, அத்தகைய அம்மையும் என்ன செய்றா, இறைவனும் பேரூர்ல வந்து மலர் முதலியவற்றை அணியாத உருவத்துடன் உழவராய் வயலில் தொழில் செய்தனர்.
அந்த மாதிரி த என்ன சொல்கிறது, இரு நாளி கொண்டு அந்த முப்பத்தி ரெண்டு அறங்களை செய்த அம்மையை நீங்காது நீ தடையில்லாமல் செஞ்சு கொண்ட அந்த இதை நீங்கி உத்தமியும் அந்த அப்பனும் ஒரு நாள் உருமாறி என்னவா பேரூரில் வந்து மலர்லாம் அணிந்து கொள்ளாமல் சாதாரண உருவத்தில் உழவராயும் உ- உலத்தியாயும் வந்து தொழில் செய்தனர் என்றால் செய்தனரேல் பெருவாய்மை சென்னல் எல்லாம் பெரிதீண்டுதல் ஒரு புகழோ. அவங்க கைப்பட்ட நெல் மிகுதியாக விளையிறது சிறந்த புகழ் எது ஆகும் அல்லவா அப்படின்னு கேட்குறாரு. இது வந்து பிறவாநெறி மறுவார் பிறவாநெறியின் வயலில் தொழில் செய்தனர் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா நான் பிறவாநெறிங்கிறது பேரூருக்கு இன்னொரு பேர், பிறவாநெறின்னு ஒரு பேர் இருக்குது. இந்த பின்னால் வர பாட்டில் அந்த பெயருக்கான காரணம் விளக்கப்படுவாங்க, விளக்கமாக சொல்லுவாங்க. அந்த பாட்டு வரும்போது பார்க்கலாம் அதை. இது பிறவாநெறிங்கிறது பேரூருக்கு ஒரு பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அருமையான பாடல் இது. திருச்சிற்றம்பலம்.